அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ விஷ்ணு ஜோதிட நிலையம் பிரசன்ன ஜோதிடர் குமரராஜ் பேசுகிறேன். இன்றைய பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, குரு பகவான் வந்து பயிற்சி ஆகிக்கிறாரு. துலா ராசிக்கு வந்து என்ன பலன்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வந்து பார்த்தீங்கன்னா மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு வந்து குரு பகவான் பயிற்சி ஆகிக்கிறாரு. அதாவது சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ராசியில் ஒரு வருட காலகட்டங்கள் இருப்பார். சுபகிரகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முதன்மையான கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான். குரு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று அப்படிங்கிற ஸ்தானத்தில் இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா மிகுந்த சிறப்பான பலன்களை தான் தருவார். அதே மாதிரி எப்பவுமே அவருடைய பார்வைக்கு பலம் உண்டு. இருக்கிற ஸ்தானம் ஒன்று, சில மறைவு ஸ்தானங்களே இருந்தாலும் கூட அவர் எந்த பாவத்தை பார்க்குறாரோ அந்த பாவத்தினுடைய தோஷமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிவர்த்தி ஆகும். எப்பவுமே அவருக்கு விசேஷ பார்வையாக ஐந்து ஒன்பது அப்படிங்கிற பார்வை இருக்குது. ஏழாம் பார்வை எல்லா கிரகத்து மாதிரியே சமசமமான ஏழாம் பார்வையும் இருக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூன்று பார்வைகள்னால எந்த பாவத்துக்கு விழுகுதோ அந்த பாவத்தினால நடக்கக்கூடிய தோஷங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குறையும். அதனால் ஏற்படுற தீங்குகளும் வந்து பார்த்தீங்கன்னா நடக்காது. இப்போ துளாராசியை பொறுத்த வரைக்கும் ஏழாம் வீட்டில் இருந்த குரு பகவான் வந்து பல நன்மைகளை செய்துட்டு இருந்திருப்பாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் வீடுங்கிறது ஒரு மறைவு ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம், ஒரு இழப்பீடுகளை சொல்லக்கூடிய இடம். சொந்த தொழிலோ வந்து வேலைகளோ இருக்கிறப்ப அது சின்ன இழப்பீடுகள், ஒரு இடமாற்றத்தை சொல்லக்கூடியதும் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து எட்டில் இருக்கிறது. இருப்பிடம், வீடு இடம் மாறுறதோ, தொழிலில் இடம் மாற்றுறதோ, அதாவது புதுசாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடம் வாங்கி நம்ம தொழில் செய்கிறதோ, இந்த மாதிரி மாற்றங்களை கொடுக்கக்கூடிய, ஒரு ஊர் விட்டு ஊருக்கு போகிறதோ, ஒரு வீடு மாற்றுறது, ஒரு தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாற்றம் வர்றதோ, ஒரு வேலையில் அரசாங்க வேலையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு இடம் மாற்றம் வர்றதோ, இந்த மாதிரி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியது தான் வந்து பார்த்திங்கன்னா இடத்துல. அதே மாதிரி இழப்பீடு அப்படிங்கிற பெரிய ஃபினான்ஸ் ரீதியாக இருக்கிறவங்களாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதே மாதிரி பெரிய இழப்பீடு பெருசாக குரு பகவான் எப்பவுமே பெரிய இழப்பீடுகள் கொடுக்க மாட்டார். ஏன்னா மூணாம் அதிபதி ஆறாம் அதிபதிங்கிறதுனால இழப்பீடு பெருசாக இருக்காது. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா வருமானத்துலேயோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுலையோ வந்து பார்த்திங்கன்னா மிகுந்த கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இப்போ குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறது எட்டாம் ஸ்தானம். எட்டாம் ஸ்தானத்தில் இதெல்லாம் செஞ்சாலும் கூட அவருடைய பார்வை வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாம் வீட்டுக்கு பார்வை இருக்குது. பன்னெண்டாம் வீடு வந்து பார்த்திங்கன்னா அயன சயனம் சுகம்னு சொல்லக்கூடிய இடம். அதே மாதிரி விரயங்களை சொல்லக்கூடிய இடம் அந்த பன்னெண்டாம் பாவங்கிறது. அதே மாதிரி வம்பு வழக்குகள், ஒரு ஜ ஜெயிலுக்கு போகிறதா இருந்தாலும் இந்த பன்னெண்டில் பாவகிரகங்கள் இருந்தால் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாத்திக்கு. ஒரு செவ்வாய் சனீஸ்வரன் இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பெரிய கலகத்தையும் பிரச்சனையும் கொண்டு கொண்டு பண்ணிடும். அதே மாதிரி கோர்ட்டு, வம்பு வழக்கு, ஜெயில் தண்டனை, இந்த மாதிரியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பன்னெண்டுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நடக்கும். இப்போ குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பன்னெண்டாம் ஸ்தானத்தை பார்த்துட்டு இருக்கிறதுனால விரயம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத விரயங்கள் வந்து வராது. சுப விரயங்களாக மாறிக்கக்கூடிய அந்த தன்மை இருக்கும். இப்போ எட்டாம் வீட்டில் இருந்தாலும் கூட ஒரு இழப்பீடுங்கிறது வந்து சுப விரயமாகவும் கூட இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்காக செலவு செய்யக்கூடிய அந்த காலகட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும் அப்படிங்கிறது. அதே மாதிரி அலைச்சல்கள், பன்னெண்டாம் வீடு எப்பவுமே அலைச்சல்களை குறிக்கக்கூடியது தான். ரொம்ப அலைச்சலை அலைஞ்சிக்கிட்டே இருந்தாலும் நம்மளுடைய காரியங்களோ நமக்கு வரக்கூடிய பொருளாதாரங்களோ வந்து பார்த்திங்கன்னா பலவீனமாக இருக்கும். ஆனால் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இப்போ குரு பகவானுடைய பார்வை அங்கே இருக்கிறதுனால அந்த அலைச்சல்கள் வந்து பார்த்திங்கன்னா குறையும், தேவையில்லாத அலைச்சல்கள் வராது. அதாவது நம்ம தேவைக்கேற்ப பூர்த்தி செய்கிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அலைச்சல்கள் அப்படிங்கிறது இருக்கும். இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத வந்து பார்த்திங்கன்னா அந்த அலைச்சல்களை கொடுத்துக்கிட்டு இருக்கும். இப்போ குரு பகவானுடைய பார்வை அதை கண்ட்ரோல் பண்ணிடும். அதே மாதிரி விரயங்கள் அப்படிங்கிறதையும் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத அசுப விரயங்களையும் கண்ட்ரோல் பண்ணிடும். ஒரு நிம்மதியான தூக்கம் வரும். அதே மாதிரி பன்னெண்டாம் வீட்டு குரு பார்க்குறப்பவும் சரி இருந்தாலும் சரி, இப்போ ஆன்மீக சுற்றுலா பயணங்கள் வந்து போ போகிறதோ, புண்ணிய ஸ்தலங்கள் சென்று நீராடிட்டு வர்றது, ஒரு புண்ணிய வந்து இது வரைக்கும் பார்க்காத கோயில்கள் வந்து பார்க்கக்கூடிய, இது வரைக்கும் பார்க்காத கோயில்கள் ஒரு வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக வந்து இருக்கும். பன்னெண்டாம் ஸ்தானத்தை பார்க்குறப்ப அது புண்ணிய நீராடுறது, புண்ணிய ஸ்தலங்கள் சென்றுட்டு வர்றது, இது வரைக்கும் பார்க்காத கோயில்கள் வந்து சென்று பார்த்துட்டு வர்றது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பயணம் வந்து ஒரு யாத்திரை அப்படிங்கிறதுல ஒரு சுபமாக இருக்கக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடியது. அதே மாதிரி குரு பகவான் வந்து ரெண்டாம் ஸ்தானத்தை பார்க்குறாரு. இந்த ரெண்டாம் ஸ்தானம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வரவு, தனம், குடும்பம், வாக்கு ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம். அதே மாதிரி நம்மளுடைய அடிப்படை கல்வி சொல்லக்கூடிய இடம் இந்த ரெண்டாம் வீடு தான். அப்போ ரெண்டாம் வீட்டில் குரு பார்வை இருக்கிறப்ப எப்பவுமே வருமானத்துக்கு பிரச்சனை இருக்காது, வாக்கு சுத்தமாக இருக்கும், நம்ம கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பணம் பொருளாதாரத்து திருப்தியான சூழ்நிலை இருக்கும், சேமிப்பு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும், சேமிக்க முடியும் அப்படிங்கிறது தான். கொஞ்சம் சிரமப்பட்டு எட்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் சிரமப்பட்டு எதையுமே செய்ய வேண்டியதாக இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா சேமிப்பு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதே மாதிரி அடிப்படை கல்வி அப்படிங்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா சுபமாக போயிட்டு இருக்கக்கூடிய தன்மை இருக்குது. அதே மாதிரி எட்டாம் ஸ்தானத்தில் இருக்க குரு மறையிறப்ப கல்வியில் வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே எச்சரிக்கையாக இருக்கணும். <clears throat> கல்வி எட்டில் குரு மறையிறப்ப, ஏன்னா அறிவு சார்ந்த விஷயங்கள் சொல்லக்கூடியது குரு பகவான் தான். புதனும் குருவும் ரெண்டு பேரும் நல்லா இருந்தாவே கல்வியில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய யோக நிலை அடைஞ்சிடலாம். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் எட்டில் மறையிறப்ப கொஞ்சம் க கல்வியில் வந்து பார்த்திங்கன்னா அக்கறை எடுத்து படிக்க படிக்கணும். அதே மாதிரி எக்ஸாம் எழுதுகிறவங்க, கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுகிறவங்க எல்லாம் ரொம்ப அக்கறை எடுத்து பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து பார்த்திங்கன்னா இருக்குது அப்படிங்கிறதான். அதே மாதிரி ரெண்டாம் ஸ்தானத்தை பார்த்து குடும்பத்தில் சண்டை சச்சரவுகளை சொல்லக்கூடியது இந்த ரெண்டாம் ஸ்தானம் தான். ரெண்டாம் ஸ்தானத்தில் குருனுடைய பார்வை இருக்கிறப்ப குடும்பத்தில் கணவன் மனைவியோ கணவன் மனைவியோட கருத்து வேறுபாடுகள் வராது. சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது பெரும்பாலும் குடும்பத்துக்குள்ள ஒரு குறைவாக வந்து பார்த்திங்கன்னா ஆயிடும். அதே மாதிரி நாலாம் ஸ்தானத்தை பார்க்குறாரு. நாலாம் ஸ்தானம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தாய் வீடு, தாய் சொல்லக்கூடிய இடம். அதே மாதிரி ம மனை வீடு, வாகனம், வாகனங்களை சொல்லக்கூடிய இடம், நம்மளுடைய முயற்சி சொல்லக்கூடிய இடம், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாலாம் பாவம் சுகஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம். அப்போ நாலாம் பாவத்தை குரு வந்து பார்க்குறப்ப உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய அந்த நோய்கள் அப்படிங்கிறதுக்கு ஒரு தீர்வு இருக்குது. அதே மாதிரி நிம்மதியான ஒரு உறக்கம் இருக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி தாயாருடைய உடல்நிலை வந்து பார்த்திங்கன்னா சரியாகக்கூடிய அமைப்பு. வீடு இடமாற்றங்கள், அதாவது வீடு மாற்றுறதோ, அதே மாதிரி இடங்கள் புதிதாக இடம் வாங்குறது, வீடு வாங்குறதோ, அதாவது ஆல்ட்ரேஷன் பண்ணுறதோ, இடம் மாற்றங்கள் செய்கிறதோ, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு வாகன மாற்றங்கள், இல்லைன்னா வாகனத்தை வந்து மாற்றுறது, இல்லைன்னா வாகன பழுது நீக்கிறதோ, அந்த மாதிரியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மா புதிய இடங்கள் வாங்குறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். எதுவுமே கொஞ்சம் சிரமப்பட்டே செய்ய வேண்டியதாக இருக்கும். இல்லைன்னா கடன் அப்படிங்கிறது எட்டில் வந்து பார்த்திங்கன்னா கடன் அப்படிங்கிறது உருவாகும். அப்போ அந்த கடன் வாங்கி இது எல்லாமே நிறையா செய்ய வேண்டியது இதுவும் கூட இருக்கலாம். அந்த கல்வி நாலாம் வீடு வந்து பார்த்திங்கன்னா உயர் கல்வி சொல்லக்கூடிய இடம் கூட.
ஆனால் எட்டாம் ஸ்தானத்தில் இருந்தாலும் கூட நாலாம் ஸ்தானத்தை பார்க்குறப்ப கல்வியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா பாதிப்பு இல்லை. இருந்தாலும் மிகுந்த கவனத்தோட இருந்துக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நல்லது. ஏன்னா எட்டில் இருக்கிறப்ப அந்த அறிவு சார்ந்த விஷயம் மறதிகள், அது மறதி ஏற்படும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா மறதிக்காரணம் முக்கியமாக சனீஸ்வர பகவான் தான். அதனால் அவருடைய காலகட்டங்களில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மறதி அதிகமாக வரும். இப்போ குரு எட்டில் மறைஞ்சாலுமே அறிவு சார்ந்த விஷயங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன திறமைகள் இருந்தாலும் அதை வெளிப்படுத்தி கொண்டு வர்றதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் நாலாம் பார்வை பார்க்குறப்ப அது வந்து ஈஸியாக நம்ம நாலாம் பார்வைங்கிறது கல்வி ஸ்தானத்தை எப்பவுமே குரு பார்க்குறப்ப கல்வியில் சிறப்படைய முடியும். உயர்கல்வி யோகம் உண்டு. அப்போ கொஞ்சம் சிரமப்பட்டு செய்ய வேண்டிய சூழ்நிலை வந்து பார்த்திங்கன்னா வரும் அப்படிங்கிறது தான். அந்த மாற்றங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா துளாராசிக்காரங்களுக்கு இருக்கிறது தான். அதாவது எட்டில் இருக்கிறப்ப பெரிய தீங்குகள் அப்படிங்கிறது கிடையாது. இருந்தாலும் அவருடைய பார்வைப்படும் இடங்கள் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாம் ஸ்தானத்தை பார்த்துடுறாரு, ரெண்டாம் ஸ்தானத்தையும் பார்த்துடுறாரு. இப்போ பன்னெண்டாம் ஸ்தானம் ரொம்ப முக்கியமான இடம். அதனால் அந்த பார்வைக்கு உண்டான அந்த பலங்கள் வந்து பார்த்திங்கன்னா உண்டு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வேலையில் ஒரு மாற்றங்களோ, புதிய வேலை வாய்ப்புகளோ, பணம் பொருளாதாரத்தில் ஒரு மாற்றம், இதெல்லாம் வந்து கிடைக்கக்கூடிய காலகட்டங்களாக தான் இருக்கும் அப்படிங்கிறது தான். அதேமாதிரி துலா ராசியில் வந்து பார்த்திங்கன்னா சித்திர நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், மூணு நட்சத்திரக்காரங்க இருக்காங்க. இப்போ குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே தாராபலம் உள்ள நட்சத்திரத்தில் வர்றப்ப வந்து பார்த்திங்கன்னா அவருடைய நன்மைகள் கூடுதலாக கிடைக்கும், தேவையில்லாத தீங்குகள் நடக்காது. இப்போ மே மேச ராசியிலேருந்து ரிஷபராசிக்கு வர்றாரு. ரிஷபராசியில வந்து பார்த்திங்கன்னா கிருத்திகை நட்சத்திரத்தில் தான் இருக்கார். பன்னெண்டு ஆறு வரைக்கும் கிருத்திகையில் இருப்பார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரோஹிணி நட்சத்திரம் இருப்பார் எட்டாவது மாதம் வரைக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மிருகஷீர நட்சத்திரத்துக்கு வந்துடுவார். அப்போ குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா அஸ்தமனம் ஆவார், வக்ரம் ஆவார். இந்த அஸ்தமனம்ங்கிறது சூரியனை நெருங்குறப்ப அஸ்தமனம் ஆவார். அப்போ பலன்கள் மாறுபடும். வக்ரம் ஆகிறப்பவும் வந்து பார்த்திங்கன்னா மூணு நாலு மாத கட்ட காலகட்டங்கள் அப்பவும் வந்து பார்த்திங்கன்னா பலன்கள் மாறுபட்ட பலன்கள் தான் நடக்கும். இதால் தாராபலம் உள்ள நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ சுவா அதாவது சித்திர நட்சத்திரக்காரங்க இருக்காங்க துலா ராசியில். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம், ரோஹிணி நட்சத்திரம் தாராபலம் உள்ள நட்சத்திரம். அப்போ அந்த நட்சத்திரம் தான் இப்போ குரு பகவான் பயணிச்சுட்டு இருக்காரு. அப்போ அந்த நேரங்கட்டில் அவங்களுக்கு நன்மைகள் ஆரம்பிக்கும், தேவையில்லாத தீங்குகள் வந்து நடக்காது அப்படிங்கிறது தான். அதே மாதிரி சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரோஹிணி நட்சத்திரம், மிருகஷீ நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா தாராபலம் உள்ள நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தில் வர்றப்ப சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு மேன்மையான பலன்கள் கிடைக்கும். அந்த எட்டில் மறைஞ்சிட்டு இருக்கிறதுனால அந்த தாராபலம் உள்ள நட்சத்திரத்தில் வர்றப்ப குரு பகவானால தேவையில்லாத தீங்குகள் நடக்காது. அதே போல் விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கிருத்திகை நட்சத்திரம், மிருகஷீட நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா தாராபலம் உள்ள நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தில் அவங்களுக்கு வர்றப்ப வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத தீங்குகள் நடக்காது, நன்மைகள் நடக்கும். ஏன்னா குரு பகவான் மறையிறப்ப தான் இந்த மாதிரி தாராபலம் உள்ள நட்சத்திரத்தில் வர்றப்ப வந்து பார்த்திங்கன்னா தப்பிச்சுக்கலாம். நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா தீங்குகள் நடக்காது. அதே தலைக்கு வந்து தலப்பாகையோடய போகிற மாதிரி சில விஷயங்கள் வந்து நடந்துடும். அந்த மாதிரி குரு ஆறு எட்டு பன்னெண்டுல மறையிறப்ப தான் இந்த தாராபலம் உள்ள நட்சத்திரங்கள் வந்து நமக்கு வந்து தேவைப்படும். மற்ற ஸ்தானங்கள் இருக்கிறப்ப இயற்கையான நன்மைகள் நடந்துட்டு இருக்கிறப்ப யாருக்கும் தெரியாது. ஒரு கஷ்டங்கள் வந்துட்டா தான் வந்து பார்த்திங்கன்னா அதனோட வே வலிகளும் வேதனைகளும் தெரிய வரும். ஆனால் அந்த தாராபலம் உள்ள நட்சத்திரத்தில் குரு பகவான் பயணிக்கிறப்ப அந்த எட்டாம் ஸ்தானத்தில் மறைஞ்சிருந்தாலும் கூட தேவையில்லாத தீங்குகள் அப்படிங்கிறது வந்து நடக்காது. பெரிய அடிபடுறது சின்ன அடியோட போயிருங்கிற மாதிரி அந்த இடத்துல தப்பிக்க முடியும். அப்போ அந்த மாதிரி தாராபலம் உள்ள நட்சத்திரத்தில் வர்றப்ப அந்தந்த நட்சத்திரக்காரங்க இந்த வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த பாதிப்பு இல்லாமல் இருப்பாங்க அப்படிங்கிறது. குருவனுடைய வழிபாடுகள் துளாராசிக்காரங்களுக்கு ரொம்ப தேவைப்படுது. அதனால் திருச்செந்தூர் வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் முருகர் ஆலயம் சென்று வழிபட்டு வந்து விசேஷ நற்பலன்களை தரும். அதே மாதிரி அவங்க அவங்க ஊரில் அருகில் இருக்கக்கூடிய நவகிரக ஆலயங்களில் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் வடக்கு நோக்கி இருப்பார். அவருக்கு வந்து கொண்டக்கலை மாலை நூற்றி எட்டு கோர்த்து அணிவித்து, முல்லை மலர் மாலை அணிவித்து, மஞ்சள் வஸ்திரம் அணிவித்து அன்ன தானங்கள் செய்துட்டு வர்றது, அதே மாதிரி நெய் தீபங்கள் ஏற்றி வழிபட்டு வர்றது, குரு கோரையில் வியாழக்கிழமை குரு கோரையில் செய்துட்டு வர்றது மிகுந்த சிறப்பான பலன்கள்லாம் தரக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடு, தட்சிணாமூர்த்தி வந்து பார்த்திங்கன்னா அதே வியாழக்கிழமைனாலே வந்து பார்த்திங்கன்னா வழிபாடு பண்ணிட்டு வர்றது மிகுந்த நற்பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். பழமையான சிவன் ஆலயங்கள், பழமையான பெருமாள் ஆலயங்கள் சென்று வழிபட்டு வர்றது விசேஷ நற்பலன்களாக தரக்கூடியதாக இருக்குது. அதே மாதிரி ஒரு வழிபாடுகள் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இப்போ கும்பகோணம் ஆலங்குடி முக்கியமாக போயிட்டு வர வேண்டிய ஸ்தலம். திரு திருச்செந்தூர் வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் முருகர் ஆலயம், அதே மாதிரி கும்பகோணத்தில் இருக்கிற ஆலங்குடி குருஸ்தலம், அங்கேயும் சென்று வழிபட்டு வர்றது வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் திருப்பனந்தாள் எல்லாம் இருக்குது. குருனுடைய சாபம் நீங்கின இடம் அப்படிங்கிறது கும்பகோணத்தில் இருக்குது. அந்த மாதிரி இடங்கள்லாம் சென்று கோயில் ஸ்த ஸ்தலங்கள் சென்று வழிபட்டு வர்றது மிகுந்த நற்பலன்களை அடிக்கக்கூடியதாக இருக்கும். முக்கியமாக திருச்செந்தூர் சென்று வழிபட்டு வர்றது துளாராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ரொம்ப பலனுள்ளதாக இருக்குது அப்படிங்கிறதான். என்ன நம்ம வழிபாடுகள் செய்தாலும் கூட கொஞ்சம் தர்ம காரியங்கள், தான தர்ம காரியங்கள் செய்துகிட்டே இருக்கணும். அன்னதானம் செய்துட்டு வந்துட்டு இருக்கணும். ஏன்னா புத்திர காரகரும் குரு பகவான் தான், குழந்தைக்கு காரகர் அவரு தான், கல்விக்கும் அவர் தான் காரகராக இருக்கார். அதனால் வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்களுக்கும் ஒரு வழிகாட்டியாக இருக்கக்கூடியவங்களுக்கும் அவர் தான். நம்மளுடைய ஆசான்கள் அப்படிங்கிறது சொல்லக்கூடிய குருமார்களுக்கும் அந்த குரு பகவான் தான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆசானாக இருக்கக்கூடியவங்களுக்கு எந்த துறையில் இருந்தாலும் அந்த ஆசானாக இருக்கக்கூடியவங்க, நம்ம மதிக்கக்கூடிய பெரியவங்க, நமக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடியவங்க, அது எந்த இதில் வேணால் இருக்கலாம். அவங்க ஒரு ஜோதிடராக இருக்கலாம், ஒரு பிராமணராக இருக்கலாம், ஏழை பிராமணராக இருக்கலாம், இந்த ஒரு ஆசிரியராக இருக்கலாம், ஆசானாக இருக்கலாம், நம்ம கற்று கலை கலை கற்றுக் கொடுக்குற ஆசானாக இருக்கலாம். அப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அவசர காலத்துக்கு தேவையான உதவிகளை செய்கிறது, அதாவது ஒரு அன்னதானம், வஸ்திர தானம், அவங்க மருத்துவ உதவிகளோ, அவங்களுக்கு தேவையான பொருளாதார உதவி, ஒரு ஹெல்ப் செஞ்சுட்டு இருக்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குரு பிரீத்தி ஆகும். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா புத்திரக்காரகரும் அவர் தான். குழந்தைகளுக்கு, ஏழ்மையான குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கல்விக்கு உதவி செய்கிறது, அவங்களுக்கு வஸ்திர தானம், அன்னதானம் கொடுக்கறது, அவங்களுக்கு வந்து இப்போ அந்த மாதிரி எல்லாம் செய்துட்டு இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குரு பிரீத்தி ஆகும். அதேமாதிரி பெரியவங்களுக்கு, வயதானவர்களுக்கு வயதானவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அன்னதானம், ஒரு வஸ்திர தானம் கொடுக்கறது, அவங்களுக்கு தேவையான உதவிகளை, மருத்துவ உதவிகளை செய்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குரு பிரீத்தி ஆகக்கூடியதாக இருக்கும். அன்னதானங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே ஏழை எளியவர்களுக்கு, இல்லாதவங்களுக்கு வந்து செஞ்சுட்டு இருக்கிறது மிகுந்த சிறந்த பலன்கள் எல்லாம் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதில் குலதெய்வத்தினுடைய வழிபாடு வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வ வழிபாடும் செய்துட்டு அந்த அன்னதானமும் செய்துட்டு வரப்ப மிகுந்த நற்பலன்கள் எல்லாம் அடையக்கூடியதாக இருக்கும். குரு பகவான் எட்டில் மாஞ்சதுனால குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது துளாராசிக்காரங்க அடிக்கடி போயிட்டு வர்றது விசேஷ நற்பலன்கள்லாம் தரக்கூடியதாக இருக்கும். அதாவது தர்ம காரியங்களாக தான தர்மங்களையும் செய்துக்கிட்டே இருக்கணும்.
குருமார்களுக்கு தேவையான உதவிகளையும் செய்துட்டு இருக்கணும். வழிபாடுகளையும் செய்துட்டு இருக்கிறப்ப துளாராசிக்காரங்களுக்கு ஒரு இந்த குருபகவான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது சதவீத நன்மையும் இருக்குது. அதனால் எட்டில் மறையுதுன்னு பயப்பட வேண்டியதில்லை. இந்த அந்த பார்வைகள் நம்ம செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் மூலமாக அந்த குரு பகவானுடைய அந்த தாக்கத்தை வந்து மாற்றலாம். அதே மாதிரி அவங்கவுங்க ஜாதகத்தில் குரு பகவான் எந்த சூழ்நிலையில் எந்த கிரகத்தோட சேர்றாரோ அந்தனுடைய சேர்க்கை, அதே மாதிரி அந்த குருபகவான் ஒருத்தர் ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருக்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கெ கெடுபலனையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குறைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது அப்படிங்கிறது தான். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.